ஹலோ ட்ரேடர்ஸ், ஃபைனலாக இந்த வீக்கு மார்க்கெட் க்ளோஸு இங்கே பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வீக்குக்கு இதுவுமே ஒரு செம்மையான பாசிட்டிவ் நியூஸ். இந்த டைமில் நான் சொல்ல போகிற ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்டாக் அவங்க ரேஞ்சிலேருந்து ஒரு ஹை போனாங்க பார்த்தீங்களா, அந்த ஹைலேருந்து சேம் திரும்பவும் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணி சேம் லெவலில் தான் இப்பயுமே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப அதிகமாகலாம் டவுன் ஆகலை, ஓரளவுக்கு டீசெண்டான லெவல் வரைக்கும் தான் கீழே வந்திருக்காங்க. ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் டாடா கெமிக்கல்ஸ். இந்த கம்பெனி இங்கே சோடா ஆஷ் மேனுஃபேக்சர் பண்ணுற பிஸ்னஸ் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. மார்க்கெட் கேப்புமே ஒரு 23,000 க்ரோர்து, ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ROCE AND ROE ரொம்ப பெருசாலாம் சொல்கிற அளவுக்கு இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே 1 இயர் 387 க்ரோர்து, ஒரு டீசெண்டான ஒரு நெட் ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்ஸ் இங்கே நம்ம டெக்னிக்கல்ஸில் இங்கே சேட்டையுமே அனலைஸ் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ எவ்வளோ கீழே வந்து டவுன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 30% கீழே தான் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சாட்டையுமே இங்கே நல்லா டீப்பாக ரீட் பண்ணிங்கன்னா ஒரு ஃபியூ வீக்ஸ் இது மட்டும், ஃபியூ வீக்ஸ் இல்லை ஒரு ஃபியூ மந்த்து பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே வந்திருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட்டையுமே இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் 3400 க்ரோர் சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதை வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் மார்ச் 25ல் 3500 க்ரோர் இந்த சேல்ஸ் வந்து க்ரோத் ஆயிருக்கு. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் கிளியராக பாருங்கள், மைனஸ் நெகட்டிவ்ல 800 க்ரோர்ஸ் இது இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே கரண்ட் குவார்ட்டரில் மைனஸில் இங்கேயுமே நெகட்டிவ்ல 49 க்ரோர்து இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. மீன்ஸ் கம்பெனி வந்து நல்ல ஒரு பெட்டராக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு ரீசன்ட் குவார்ட்டர்ஸில் பார்த்தாலுமே, ஏன்னா இந்த ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது. லாஸ்ட் இயர் குவார்ட்டரில் தான் 800 க்ரோர்ஸ் இது ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நெகட்டிவாக நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, which means loss. ஏன்னா அதே வந்து இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட் 49 க்ரோர் தான் இங்கே லாஸில் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான சைன் தான் லாஸ்ட் இயர் இங்கே குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இதே சேம் லெவலில் தான். அண்ட் ப்ரீவியஸ் டைம்லையுமே நல்லா கிளியராக இங்கே சப்போர்ட் எடுத்துருக்கீங்க, நல்லா கிளியராக பார்க்கணும். அண்ட் அதையுமே ட்ரா பண்ணி காமிக்கிறோம், உங்களுக்கு நல்லா கிளியராகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு டைம் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு அண்ட் அதுக்கடுத்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. செகண்ட் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, ரிவர்ஸ் ஆச்சு. அண்ட் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, திரும்பவுமே ரிவர்ஸ் ஆச்சு. அண்ட் அதே போல் தான் மார்க்கெட்டுமே ஓரளவுக்கு இங்கே கீழே பாட்டிலேருந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துச்சு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்ததுக்கு அடுத்தது ஓரளவுக்கு பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டலில் ஒரு கண்டினியூவாக இந்த ரெசிஸ்டன்லேருந்து பிரேக் அவுட் தந்திருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்தது நீங்கள் சாட்டில் கிளியராக பார்க்க முடியும். சேமாக வந்து ஓரளவு கரெக்டாக அவங்களால கீழே வந்துச்சு. ஆனால் அப்படி கீழே வந்தாலுமே லாஸ்ட் இங்கே 2 டேஸ் இங்கே கேண்டல்ஸ் மட்டும் பாருங்கள், நல்லா கிளியராக பார்க்கலாம். சேமாக இங்கே ரெசிஸ்டண்டாக வந்துட்டு திரும்பவுமே மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்து திரும்பவுமே க்ரீன் கேண்டலில் இங்கேருந்து ரெசிஸ்டனில் சப்போர்ட் எடுத்துட்டு திரும்பவுமே சப்போர்ட்லேருந்து மேலே போயிட்டு இருக்கு. ஆனால் இது ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவான சைன் வந்து இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். வீடியோஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போலும் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற நெக்ஸ்ட் ஸ்டாக் பாரத் ஃபார்ஜ். இந்த company auto component and equipment manufacturing and selling business தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க பண்ணுறதுன்னு எங்கெங்கெல்லாம் தராங்கன்னா ஆட்டோ காம்பனண்ட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, இந்த செக்டர்ஸில் எல்லாமே இந்த கம்பெனி மெயினாக வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இவங்களதுமே மார்க்கெட் கேப் ஒரு 61,000 க்ரோரில் இருக்க ஒரு அரௌண்ட் வந்து மிட் கேப் ஸ்டாக் தான். ROCE return on capital employed and same time ROE return on equity ரெண்டுமே வந்து சொல்கிற அளவுக்கு பெருசாலாம் இல்லை, ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக இருக்கிறத இங்கே பார்க்கலாம். கம்பெனியில் கடன்னு ஓரளவுக்கு லைட்டாக அதிகமாக இருக்குது, அதையுமே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் நம்ம இங்கே சேட்டையுமே ரீட் பண்ணிச்சுன்னா அண்ட் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் எங்கேயுமே எவ்வளோ டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 30% இங்கேயுமே டவுனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான சேட்டு நல்லா ரீட் பண்ணும்போது கிளியராக பார்க்கலாம். ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கேயுமே பார்க்க முடியுது. கம்பெனி இங்கே ஒன்ஸ் நம்ம ஃபைனான்சஸ்னு அனலைஸ் பண்ணலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லையுமே இங்கே சேல்ஸும் கிளியராக பார்க்க முடியும். எவ்ரி இயர் இங்கே கண்டினியூ வந்து இங்கே சேல்ஸ் வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. அது நம்பர்ஸில் இங்கே கிளியராக பார்க்க முடியும். இயர் 2014 6,700 க்ரோர் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. கண்டினியூவாக க்ரோ பண்ணி ஒரு 15,000 க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டே பார்த்தாலும் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட்டு ஒரு இயரில் மட்டும் இங்கே நெகட்டிவாக இருக்குது. 127 க்ரோர் இங்கே மைனஸ் நெகட்டிவ்ல இருக்குது. அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இன்னும் கிளியராக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிச்சுன்னா இந்த சேல்ஸில் வந்து லாஸ்ட் இயர் வரைக்குமே கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸில் பாருங்கள், ஒரு ஒரு நம்பர் கூட டிக்ளைன் ஆகாமல் பெட்டராக வந்து நீங்கள் க்ரோ ஆகிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். 15,682 crores இது இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து மார்ச் 25ல் 15,123 crore தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 400லேருந்து ஒரு 500 க்ரோர்ஸ் இங்கே சேல்ஸ் கம்மியாக இருக்குது. அதை கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா அப்படி இருந்தாலுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். அப்படி இருந்தாலும் கம்பெனி இது இங்கே நெட் ப்ராஃபிட் பாருங்கள், லாஸ்ட் இயரில் 910 crores இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ வந்த இயரில் ஒரு நியர் அபவுட் வந்து ஃபைனான்ஷியல் 25ல் 913 crore ஒரு பாசிட்டிவான இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்னன்னா ரொம்ப சிம்பிள் தான். லாஸ்ட் இயர் ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் இங்கே 16% தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள் 18% ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நெக்ஸ்ட் இயரில் போஸ்ட் பண்ணாங்க. இதுதான் மெயின் ரீசன் இங்கே இந்த அளவுக்கு பாசிட்டிவான நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஈவன் வந்து சேல்ஸ் வந்து இங்கே டவுன் ஆயிருந்தாலுமே ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே அந்த அளவுக்குலாம் மீன்ஸ் நெகட்டிவாலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்ல டீசெண்டாகவே நல்ல பெட்டராக தான் இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அகெயின் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ்லையுமே பார்த்துச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு டீசென்ட்லேருந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இந்த கீழே வந்திருக்கிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்படி கீழே வந்தாலுமே நம்ம கிட்ட இருக்க சப்போர்ட் இருக்குல்ல, அந்த சப்போர்ட்லேருந்து திரும்ப வந்து அதுக்கு கீழே இங்கே டவுனில் வரவே இல்லை. நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. திரும்பவுமே ரிவர்ஸ் போச்சு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா இப்போவுமே சேம் சப்போர்ட் லெவல் வரைக்கும் தான் இங்கே கீழே பாட்டம் வந்திருக்கு. அண்ட் இன்றைக்குமே ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் தான் இங்கே கிடச்சிருக்கும். அண்ட் இங்கேருந்துமே டவுனில் வரல. அதனால் இங்கேருந்து ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு கிளியராகவே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இங்கே இருக்கிற இன்னும் ஒன் மோர் ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸில் போச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே பப்ளிக் கிட்ட ஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு 9.49% ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி இருக்கிற ரிமைனிங்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் ஹேண்ட்னு சொல்லலாம், இல்லை பிக் பிளேயர்னு சொல்லலாம், இல்லை இவங்க தான் வந்து மார்க்கெட்டே கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அவங்க கிட்ட தான் ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 90%க்கு மேலே ஸ்டேக்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். என்னுடைய கோர்ஸுமே இதுக்காகவே ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி இங்கே நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸ் இங்கே 10,000 சொல்லிட்டு தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் 1300ன்னு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆஃபர்னால. இந்த ஆஃபருமே அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் comment லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Next stock Sun Pharmaceutical Industry. இவ்வளோ பேரை சொல்கிறத விட ரொம்ப சிம்பிளாக வந்து சன் ஃபார்மா அப்படின்னு சொன்னால் தான் ரொம்ப பேருக்கு நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த கம்பெனி இங்கே ஃபார்மா செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் சேம் இன்னொன்று சொல்ல போச்சுன்னா இந்தியாவிலே இவங்க தான் ஒரு நம்பர் 1 ஃபார்மா கம்பெனியாகவும் இருக்காங்க. ஈவன் மார்க்கெட் கேபிடலேஷன் பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து 3,99,000 crore, ஒரு ரொம்ப பெரிய ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக். ஈவன் சொல்ல போச்சுன்னா இவங்க செக்டர்லேயே சொல்லணும்னா இவங்க தான் மார்க்கெட்லேயே லீடர் பொசிஷனுமே ஹோல்டு பண்ணுறாங்க as per market capitalisation wise. இங்கே பார்க்கும்போது ஆர்ஓசின்னு ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய் இங்கே 20% இருக்குது. அதே மாதிரி ஆர்ஓஇ இங்கே 16% இருக்குது. அண்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜில் இருக்க மாதிரி நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. At the same time debt ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட் 0.03 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு டெட் ஃப்ரீ கம்பெனின்னு கூட ஈஸியாக இங்கே சொல்லிடலாம். டெக்னிக்கல்ஸ்லுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரொம்ப குயிக்காக டெக்னிக்கல்ஸுமே நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 15% ஒரு மினிமலான கரெக்ஷன் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அதே டைமில் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸை இங்கே சேட்டை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அனலைஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஒரு சைடு வேஸில் இங்கே போயிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். கீழே பாட்டம் வரைக்கும் வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கேருந்து மேலே போச்சு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து மேலே போயிருக்கும். அண்ட் ப்ரீவியஸில் இருக்கிற இந்த லோ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த லோ வரைக்கும் தான் திரும்ப வந்துச்சு. அண்ட் அங்கேருந்துமே இங்கே மேலே போயிருக்குது. அதே போல் தான் இப்பயுமே உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். சேமாக இந்த சப்போர்ட் லெவல் இருக்குல்ல, இதே சப்போர்ட் லெவலில் தான் கீழே வந்துட்டு எப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து மேலே போகிறது இங்கே சேட்டில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இருக்குது. சன் ஃபார்மா ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். என்னோட WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஸில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். லைஃப் டைம் லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.